அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் விசாரிச்சு அட்மிஷன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ எந்த சீரீஸ்ல இருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கு அதில் என்ன டாபிக் சார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழகத்தில் உள்ள ஆறுகள், முக்கியமான ஆறுகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. கண்டிப்பாக கேள்வி ஏரியா தான் இது. அப்போ அந்த கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அந்த தமிழகத்துல இருக்கிற அந்த ஆறுகள் வந்து நமக்கு தெரியணும்பா. என்னென்ன முக்கியமான ஆறுகள் இருக்கு, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியணும். இப்போ போயிடலாமா? பார்த்துடலாமா? டக்கு டக்கு டக்குன்னு. சரிப்பா வாங்க. இதுதான் டாபிக், மாவட்டங்களும் ஆறுகளும். என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்குது? ராமநாதபுரத்துல தான் ஆரம்பிக்குது. ராமநாதபுரம் வைகை குண்டாறு அங்க ஆரம்பிச்ச என்னென்ன? ராமநாதபுரம், ஈரோடு, கடலூர், கரூர், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், கோவை, சிவகங்கை, சென்னை, சேலம், தஞ்சாவூர்ல அதெல்லாம் கொடுத்து ஒரு டேபிள் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. எதில் கொடுத்துருக்காங்க? அப் டு அது ஒரு விருதுநகர் வரையும் மொத்தம் இருபத்தி ஏழு டிஸ்ட்ரிக்ஸும் அதில் இருக்கிற அந்த ரிவர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ பின்னாடி அது ஒரு பிக்சரோட கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை. வேணுன்றவங்க ஒரு டேபிளாக வேணும் சார், எனக்கு ஷார்ட்கட்டாக வேணும் சார் அப்படின்னும் போது இது ஸ்க்ரீன்ஷாட் கூட பண்ணிட்டு நீங்கள் ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணி யூஸ் இதுவாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது ராமநாதபுரம். ராமநாதபுரத்துல எந்த ஆறு சார் இருக்கு அப்படின்னு கேட்டா வைகை ஆறு, குண்டாறு. ராமநாதபுரத்துல எங்க என்ன ஆறு அப்படின்னாவே வைகை ஒண்ணு, குண்டாறு அப்படின்னு ஒரு ஆறு. ஓகேவா? அப்ப ராமநாதபுரம் ஒண்ணு இல்ல, ராமநாதன் அப்படின்னா எப்படி இருப்பான்? ராமநாதா அப்படின்னா குண்டா இருப்பான். ராமநாதன் எப்படி இருப்பான்? குண்டா இருப்பான். ராமநாத குண்டா இருந்ததால வைகையில வழுக்கி விழுந்தான் அப்படின்னு வச்சுக்கலாமா? இப்ப முடிஞ்சதா? ராமநாதனா நமக்கு யார் ஞாபகம் தான்? ராமநாதர் குண்டா இருந்தான், குண்டாரு. அப்ப வைகை ஆத்துல வழுக்கி விழுந்தான். ராமநாத குண்டா இருந்தா வைகை ஆத்துல வழுத்தி வழுக்கி விழுந்தான் அப்படின்றது தெரியணும். சரியா? அடுத்தது ஈரோடு. ஈரோடுல என்ன கொடுத்துருக்காங்க? காவேரி ஆறு, பவானி ஆறுப்பா. ஈரோடு அப்படின்னு என்ன வரும்? காவேரி, பவானி. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது காவேரி, அப்புறம் பவானி. இப்ப என் கூடவே சேர்ந்து நீங்களும் என்ன பண்ணணும், அதை வந்து படிச்சு முடிச்சிடணும் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? இப்ப நான் உங்களுக்கு சொன்னல ராம்நாடு அப்படின்னாவே குண்டாறு ஞாபகம் வரணும். அப்புறம் என்ன வேற என்ன பார்த்தோம்? நமக்கு வைகையை பார்த்தோம்ல, அதே மாதிரிதான் இப்ப என்ன முடிச்சிடணும். ஈரோடுனாவே இந்த காவேரி பவானி இதை முடிச்சிடணும். சரியா? அப்ப ஈரோடு அப்படின்னாவே இந்த காவேரி பவானின்றது நமக்கு ஞாபகம் வரணும். அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? கடலூர். கடலூர்ல என்னன்னு பார்த்தோம்னா தென்பெண்ணை ஆறு, கெடிலம்.
தென்பெண்ணை கடலூர். கடலூர் அப்படின்னாவே தென்பெண்ணை அப்படின்னா கெடிலம். இந்த ரெண்டு ஆறு வந்து எங்க இருக்கு அப்படின்னா கடலூர்ல இருக்கு. இப்ப பாருங்களேன், கடலூரா காக்கா கி கி கே கே அப்படின்னா வச்சுக்கலாமா? கா கே அப்படின்றது நமக்கு தெரியணும். கடலூர்ல வந்து கேல ஆரம்பிக்கிற ஒரு ஆறு ஞாபகம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டக்குனு அந்த ஆப்ஷன் பார்த்து ஒரு ஞாபகம் வரலாம்ல. அப்படின்ற பட்சத்துல இப்போ ஒண்ணும் இல்ல, கடலூர் கொடுத்துட்டு ஆப்ஷன் அமராவதி அப்படின்னு கொடுத்துருவாங்க. இன்னும் ரெண்டு மூணு ஆறு அந்த வைகையில குண்டாறு அப்படிலாம் பார்த்தோம்ல, அப்படிலாம் பார்க்கும்போது இந்த கா கே அப்படின்ற ஒரு வேர்டு ஒரு ஞாபகம் வந்துச்சுன்னா நீ ஈஸியா போட்டுருவ. அப்ப கடலூர் அப்படின்னாவே தென்பெண்ணை ஆறு, கெடிலம் ஆறு, இது ரெண்டுமே நமக்கு தெரியணும். சரியா? அடுத்தது கரூர். கரூர் நம்ம மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கோம், எல்லாம் அந்த பேச்சு வழக்குலயே வந்துடும். கரூரா அமராவதியா? அமராவதி வந்து கரூர்ல தான் இருக்கு அப்படின்றது நமக்கு அமராவதி ஆறு எங்க இருக்கு? கரூர் அப்படின்றது தெரியணும். சரியா? அடுத்தது கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில என்ன பார்த்தோம்? என்ன இருக்கு? கோதையாறு, பழையாறு, பரளியாறு. அப்ப பழையாறு, பரளியாறு, கோதையாறு அப்படின்றது. கோதையாறு வந்து ரொம்ப பழையாறுன்னு சொல்லலாம். கோதையாறு வந்து கன்னியாகுமரியில கோதையாறு ரொம்ப பழையாறு, அப்புறம் பரளியாறு அப்படின்றது. கன்னியாகுமரியில கோதையாறு, பழையாறு, பரளியாறு. அப்படியே அந்த ஒரு லைன் மட்டும் இருக்கு. கன்னியாகுமரியில கோதையாறு, பழரியாறு, பழ பழையாறு, பரளியாறு அப்படின்றது நமக்கு தெரியும். சரியா? காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல அடையாறு. அடையாறுன்னு கேட்டோம்னா நம்ம சென்னை போட்டு வந்துருக்கும்ல, இருக்கிற பிளேஸை வச்சு அடையாறு எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது காஞ்சிபுரத்துல தான் இருக்கு. சரியா? செய்யாறு, பாலாறு, இந்த மூணுமே நமக்கு ஃப்ரீக்வெண்டா தெரிஞ்ச வேர்ட்ஸ் தான், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அப்ப இது தெரிஞ்ச வேர்ட்ஸ் அப்படி கேள்விப்பட்டது அடையாறு, பாலாறு, செய்யாறு எங்க இருக்கு? காஞ்சிபுரத்துல இருக்கு அப்படின்னு நம்ம தெரியணும். அப்ப அடையாறு, செய்யாறு, பாலாறு எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம் அப்படின்றது சொல்லுவோம். சரியா? அடுத்தது கோவை. கோவையில வந்து அமராவதி, அப்புறம் சிறுவாணி அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்ப கோவைன்னு பார்க்கும்போது நமக்கு அமராவதி, சிறுவாணி இங்க பார்த்தோமா. அப்ப இன்னொரு அவர் அமராவதி எங்க பார்த்தோம்? கரூர். ஓகேவா? மேல இருக்கு அந்த கரூர்ன்றது வந்து மறக்காதீங்க, இந்த அமராவதின்றதை மறக்காதீங்க. ஏன்னா கோவையிலையும் இது வந்து டிராவல் ஆகும், கரூர்லயும் டிராவல் ஆகும். அதனால இங்க ரெண்டுத்தையும் கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்தது சிவகங்கை, வைகை, கங்கை, வைகை வச்சுக்கலாமா? அப்ப சிவகங்கைனா வைகை. வைகை அணை எங்க இருக்கு? அப்ப இந்த சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றது நமக்கு ஞாபகம் வரணும். சரியா? இப்ப சிவகங்கை, வைகை அப்படின்றது தெரியணும். சிவகங்கையில எந்த ஆறுனா வைகை, நம்ம டக்குன்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் சென்னையில, சென்னையில சொல்லவே தேவையில்ல, கூவம், அடையாறு, இதெல்லாம் ஏன் ரெண்டு ரெண்டா வருதுன்னா அந்த இடத்துல பாஞ்சு அந்த அந்த டிஸ்ட்ரிக்டே ஃப்ளோ ஆகும். அதனால அதையும் நம்ம சேர்த்து தான் படிப்போம். சரியா? இப்போ கூவம், அடையாறு, பக்கிங்காம் கால்வாய் இதெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்தோன்னா சென்னை. அப்ப கூவம், அடையாறு, பக்கிங்காம் கால்வாயில எங்கன்னு பார்த்தோன்னா சென்னை அப்படின்றது தெரியணும். நெக்ஸ்ட் சேலம், காவேரி, அப்புறம் வசிஷ்ட நதி, இந்த ரெண்டு எங்க இருக்கு பார்த்தோன்னா சேலம். காவேரியும் வசிஷ்ட நதி இந்த ஆறுங்களாம் எங்க இருக்குன்னு பார்த்தோன்னா சேலத்துல தான் இந்த ரெண்டுமே இருக்கு. காவேரி, வசிஷ்ட நதி அப்படின்னு. சரி, அடுத்தது தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல என்னென்ன ஆறு பாருங்க? வெட்டாறு, வெண்ணாறு, கொள்ளிடம், காவேரி.
என்ன போடலாம் இதுக்கு? வெட்ட, அடுத்தது வெண்ணெய், கொள்ளிடம், காவேரி. வெட்ட வெண்ணெய் கொல்லிக்கான ஞாபகம் வச்சுக்கோ. வெட்ட வெண்ணெய் கொல்லிக்கா, வெட்ட வெண்ணெய் கொல்லி காவேரி அப்படின்னு. ஓகேவா? நமக்கு ஈஸியாக ஏதாவது உனக்கு உனக்கு ஞாபகம் வந்தால் போதும் அப்படின்ற பட்சத்தில் தஞ்சாவூரா, தஞ்சாவூர் அப்படின்னும் போது வெட்டாறு, வெண்ணாறு, கொள்ளிடம், காவேரி அப்படின்றது நமக்கு ஞாபகம் வரணும். சரியா? அடுத்து எதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் தருமபுரி. தருமபுரியில என்ன இருக்கு? அதேதான் காவேரி, தென்பெண்ணையாறு, தொப்பையாறு. நம்ம குண்டாறுன்னு ஒண்ணு பார்த்தோம்ல, என்னது ராம்நாதன் வந்து குண்டாறு தான் வைகையில வரைக்கும் விழுந்தான் அப்படின்னு பார்த்தோமா? அப்ப இங்க என்னது? தருமபுரி, காவேரி, தென்பெண்ணை, தொப்பையாறு. அப்ப தொப்பைன்னு வந்தாவே நமக்கு என்னது? தருமபுரி அப்படின்னாவே தொப்பையாறு அப்படின்னு ஞாபகம் வரணும். தருமபுரினா தொப்பையாறு, தென்பெண்ணை, அப்புறம் காவேரி. சரியா? அடுத்தது திண்டுக்கல், மருதாநதி, வரதமா நதி, நெக்ஸ்ட் பரப்பலாறு. திண்டுக்கல் என்னது? மருதாநதி, மருதா ஆஹ் வரதமாநதி, அப்புறம் பரப்பலாறு. இதெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அப்படின்றது தெரியணும். சரி, அடுத்து திருச்சி. திருச்சியில பார்த்தீங்கன்னா காவேரி, கொள்ளிடம். திருச்சியில காவேரியும் கொள்ளிடம். திருச்சியில என்னென்ன ஆறுன்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு ஒண்ணு, அடுத்தது கொள்ளிடம். இது ரெண்டும் எங்க ஃப்ளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில அப்படின்றது பார்க்கணும் நம்ம. அடுத்தது திருநெல்வேலி, தாமிரபரணி. என்ன சொல்லுவோம் தாமிரபரணிய? வற்றாத நதி அப்படின்னு படிப்போம்ல. அப்போ தாமிரபரணி என்னது? வற்றாத ஆறு. ஓகேவா? இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்ப திருநெல்வேலியில என்ன ஆறு ஓடுதுன்னா தாமிரபரணி அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்தது திருவண்ணாமலை, தென்பெண்ணை, செய்யாறு. நீங்க பஸ்ல எல்லாம் போயிருந்தீங்கன்னா நிறைய தெரிஞ்சிருக்கும். திருவண்ணாமலை போகும்போது இதெல்லாம் நம்ம கடந்து தான் போவோமே. தென்பெண்ணை ஆறு, செய்யாறு அப்படின்றது நம்ம தெரியும். அப்ப திருவண்ணாமலை ஏரியா அப்படின்னு கேட்டாங்கன்னா தென்பெண்ணை, செய்யாறு ஞாபகம் வரணும். சரியா? அடுத்தது திருவள்ளூர். திருவள்ளூர்லயும் பார்த்தோம்னா கூவம், கூவம் சென்னையிலயும் பார்த்தோம். கொசஸ்தலை ஆறு, ஆரணி ஆறு அப்படின்றது. அப்ப கூவம், கொசஸ்தலையாறு, ஆரணி ஆறு இதெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா திருவள்ளூர் அப்படின்றது நம்ம ஞாபகம் வைக்கணும். அடுத்து திருவாரூர், குடமுருட்டி. குடமுருட்டி ஒண்ணும் இல்ல, குடத்தை உருட்டி விடுறாங்க எங்க? திருவாரூர்ல. அப்ப திருவாரூர்ல வந்து குடத்தை உருட்டி விடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குடமுருட்டி அப்படின்னா திருவாரூர். திருவாரூர் அப்படின்ற இடத்துல என்ன இருக்கு? குடம் உருட்டுறாங்க, குடத்தை உருட்டுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குடமுருட்டி. அடுத்தது தூத்துக்குடி, தாமிரபரணி, மணிமுத்தாறு. தாமிரபரணி அப்படின்னு இப்பதான் பார்த்தோம். திருநெல்வேலி, தாமிரபரணி, வற்றாத நதி அப்படின்னு பார்த்தோமா? அப்ப இங்க தூத்துக்குடியில தாமிரபரணி, மணிமுத்தாறு அப்படின்னு பாக்குறோம். தாமிரபரணி, தாமிரம், தாமிரம்னா ஒரு காப்பர் தான் வச்சுக்கலாம்ல, தாமிரம். அப்புறம் மணிமுத்து, முத்து, அது அப்புறம் தாமிரம், முத்து இப்படிலாம் நம்ம வச்சுக்கோ. காப்பர், முத்து, அதெல்லாம் இதுல ஒரு டைமண்டு, அந்த ஒரு உலோகங்களை குறிக்கும்ல அப்படின் போது அப்ப தாமிரம், மணிமுத்து இதெல்லாம் நம்ம வந்து நம்ம என்ன ஞாபகம் வரணும்? தூத்துக்குடி, அது ஞாபகம் வந்துடணும். சரியா? அடுத்தது தேனி. தேனி வந்து வைகைப்பா. தேனிலேருந்து வைகை. தேனி டிஸ்ட்ரிக்ட்னாவே நமக்கு என்ன வரும்னா வைகை அப்படின்றது ஞாபகம் வரணும். சரியா? அடுத்தது நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்துல பார்த்தீங்கன்னா காவேரி, வெண்ணாறு, இது ரெண்டு தான் இருக்கு. ரிப்பீட்டடா வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, முக்கியமான டிஸ்ட்ரிக்ஸு. அது கரண்ட் அஃபேர்ஸ்ல ஏதாவது வந்து தான் அந்த ஆத்துக்கு பத்தி ஏதாவது சொல்லியிருந்தாங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த ஆறை ஈஸியா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது எக்ஸாம்ஸ்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னால ஃபுல்லா மனப்பாடம் பண்ண முடியல சார் அப்படின்னு சொன்னாலுமே முக்கியமானது மட்டும் அப்படி மாதிரி பாலாறு, அதுக்கப்புறம் நம்ம tamil nadu ல முக்கியமான ஃப்ளோவா ரிவர், அப்புறம் இந்த தாமிரபரணி, வற்றாத நதி, இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா இந்த வைகை, வைகையில டேம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தா அந்த கொஸ்டின்ஸ் ஏரியால வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்க வந்து நாகப்பட்டினம், காவேரி, வெண்ணாறு கொடுத்துருக்கான். நெக்ஸ்ட் நாமக்கல், நொய்யல், உப்பாறு, காவேரி. என்ன அது நாமக்கல்ல வந்து ஒரு நொய் அரிசி போடுறாங்க, ரொம்ப உப்பா இருக்கு. நொய் வந்து ரொம்ப உப்பா இருக்குது. அதனால அவங்க கிட்ட என்ன பண்ணிட்டேன், கா விட்டு வந்துட்டேன். நாமக்கல்ல போனேன், நாமக்கலுக்கு போனா அவங்க நொய் அரிசி போட்டாங்க. அதாவது நொய்ன்னு ஒரு டிஷ் ஒன்று இருக்கு, நொய் வச்சு செய்வாங்க. நொய் ஒன்று நொய் அரிசி போட்டாங்க, அது வந்து ரொம்ப உப்பா இருந்துச்சு, அதனால நான் கா விட்டு வந்துட்டேன். அப்ப நாமக்கல் போகும்போது என்னாச்சு, நீ நொய் அரிசி சாப்பிட்ட, ரொம்ப உப்பா இருந்துச்சு, அதனால காவேரி கா விட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அடுத்தது பெரம்பலூர். பெரம்பலூர்ல பார்த்தீங்கன்னா நொய்யல், உப்பாறு, காவேரி. இதுலயும் பார்த்தீங்கன்னா அதே தான் வருது பாரு. அப்ப பெரம்பலூர், பெரம்பலூர் வேற என்ன பார்த்தோம் இப்ப? நாமக்கல், ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ஞாபகம் வச்சுக்கோப்பா. அப்ப பெரம்பலூர்ல வந்து இந்த நொய்யல், உப்பாறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி, இது ரெண்டுத்தையும் நம்ம இந்த மூணுத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். கன்ஃபியூஸ் ஆயிட போறீங்க. இந்த பெரம்பலூருக்கும் அதுக்கப்புறம் நாமக்கலுக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அடுத்தது மதுரை. மதுரைனாவே வெய் வைகை, அப்புறம் பெரியாறு. வைகை பெரியாறு எந்த இடம்னு பார்த்தோம்னா மதுரை. மதுரையில முக்கியமான ரெண்டு ஆறுகள் வந்து இந்த வைகையும் பெரியாரும். சரியா? அடுத்தது விழுப்புரம், கோமுகி. கோமுகி விழுப்புரம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? விழுப்புரம் கோமுகி, கோமுகி கீழே விழுந்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோயா. கோமுகி கீழே விழுந்தா. அப்ப விழுப்புரம் நீ இப்ப ஒண்ணு நான் நம்ம இந்த வீடியோ படிக்கிறோம்ல, நான் உன்கிட்ட சொல்றேன்ல, அப்ப சொல்லும் போது நம்ம என்ன பண்ணலாம், நீ இதை கே நம்ம கேட்டாவே போதும், அந்த ஆப்ஷனை வச்சு நம்ம ஈஸியா போட்டுடலாம். அப்படின்னும் போது இந்த விழுப்புரம் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்றது வந்து உனக்கு அந்த ஆப்ஷனை பார்க்கும்போது ஞாபகம் வரும். அப்ப விழுப்புரம் கோமுகி ஆறு அப்படின்றது நமக்கு தெரியும். சரியா? vellore, வேலூர்ல என்ன இருக்கு? பாலாறு, பொன்னையாறு அப்படின்றது. ஓகேவா? வேலூர்ல என்ன இருக்கு பார்த்தா பாலாறு, அப்புறம் பொன்னையாறு அப்படின்னு. சரி, அடுத்தது விருதுநகர். விருதுநகர்ல என்னன்னா வைப்பாறு, குண்டாறு. குண்டாறு பாருங்க, ஆல்ரெடி நம்ம ராம்நாட்டுல பார்த்தோம்ல, இப்போ இங்க அதே தான் வருது. அப்ப விருதுநகர்ல வைப்பாறு, குண்டாறு. ஏ குண்டா வெயிடா அப்படின்னு வச்சுக்கோயா. குண்டா வெயிடா எங்க? விருதுநகர். நீ வந்து ஒரு விருது வாங்குறேன்னு வச்சுக்கோ. நீ வந்து என்ன பண்ற, ஒரு விருது வாங்குற, உன் ஃப்ரெண்டு குண்டா இருக்கிறான் வந்து என்ன பண்றான், எடுக்கிறான், ஏ குண்டா வெயிடா அப்படின்ற. அப்ப குண்டாறு வைப்பாறு. நீ விருது அப்படின்னாவே குண்டு வைப்பு, அது ஞாபகம் வந்துடணும். விருதுனாவே குண்டாறு வைப்பாறு ஞாபகம் வரணும். சரியா? அவ்வளவுதான்ப்பா. இதோட தமிழகத்துல இருக்கிற முக்கியமான ஆறுகள் வந்து முடிவடையுது. சரியா? நம்ம அட்மி நம்ம அகாடமியில வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை யூஸ் பண்ணி நீங்க டீடைல்ஸ் விசாரிச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you so much.